இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call four eight five eight four eight five eight.
பேரன்பு என்கிற எளிமையான படத்தை பார்த்த ரசித்த உங்கள் அனைவருக்கும் நன்றி. தொடர்ந்து எல்லா படத்துக்கும் சப்போர்ட் பண்ணிட்டு உங்கள் அனைவருக்கும் நன்றி. பேரன்பினுடைய மொத்த குழுவின் சார்பாக இந்த படத்தில் அமுதனாக நடித்திருக்கும் mammookka அவர்களை பேசுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். என்னை பொறுத்தவரையில் இந்த படத்தை பற்றி நான் ஒன்றும் பேசி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை, படம் தான் பேசிட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன். நான் ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு கதை. ரொம்ப நாளாக நாங்கள் இந்த படத்தோட ப்ரொடக்ஷன்லேயே இருந்திருக்கோம். ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ண படம். நிறைய ஃபெஸ்டிவல் சர்க்கியூட்டில் படம் நிறைய வெளியூர்லாம் பார்த்துருக்காங்க. பத்து வருஷம் கழிச்சு தான் தமிழில் நடிக்கிறேன். ஏன் பத்து வருஷம் நடிக்கலைன்னு கேட்டால், பத்து வருஷமும் நான் நடிச்சிட்டு தான் இருந்தேன், நான் தமிழில் நடிக்கலைங்க தான், அவ்வளோதான். இது ரொம்ப டிஃப்ரெண்ட்டான படம்னு நினச்சி ரொம்ப டிஃப்ரெண்டான கதை. இந்த படத்தில் நடிக்கிறதுக்கு நான் ஒன்றும் பெருசாக பெருசாக கஷ்டப்படலை. ஏன்னா எனக்கு அப்படி ஒரு குழந்தை இருந்தால் எப்படி இருந்திருக்குன்னு நினச்சேன், அவ்வளோதான். ரொம்ப ஈஸியாக இருந்தது நடிக்கிறதுக்கு. படம் பார்த்தவங்களுக்கு எல்லாம் அந்த மாதிரி ஒரு குழந்தை குழந்தை இருந்ததுன்னா இப்படி தான் நடந்திருக்கும். இங்கெல்லாம் ரொம்ப ஆசீர்வதிக்கப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கிறது. இந்த படம் பார்த்தா தான் தெரியும். இது நம்ம யாரும் பார்க்காத போன விஷயம். நிறைய குழந்தைங்களை நம்ம டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டான குழந்தைங்களை நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. அவங்கள பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தான் பிரச்சனை, அவங்க அப்பா அம்மாவுக்கு தான் பிரச்சனை. இப்போ நடக்க கஷ்டப்பட்ட ஒரு குழந்தைய நம்ம பார்த்தா ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு நடக்கிறான், அவனுக்கு எந்த கஷ்டமும் கிடையாது, is use to that. ஆனால் வளர்க்குறவங்களுக்கு தான் கஷ்டம். இது வரைக்கும் இது வந்து யாரும் சொல்லாத கதைன்னு எனக்கு தெரியல, நான் நினைக்கல. நிறைய பேர் சொல்ல மறந்து போன கதை, இல்லை சொல்லாமல் விட்ட கதை. நாங்கள் எல்லாரும் ரொம்ப உழைச்சி ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக ரொம்ப அன்போடு இந்த படத்தை எடுத்திருக்கோம். ப்ரொடியூசர் ஆனாலும் டைரக்டர் ஆனாலும் என் கூட நடித்தவங்க யாரானாலும். இப்போ இனிமேல் இனிமேல் இந்த படம் பார்க்குறவங்க கையில் தான் இந்த படம் இருக்குது. எங்கள் கையிலேருந்து போயிடுச்சு. நீங்கள் ப்ரெஸ்காரங்க யாராக இருந்தாலும் பார்த்தவங்களுக்கு தான் இந்த படம். இனிமேல் it is yours, you have to look after. நீங்கள் தான் இந்த படத்தை பார்த்துக்கணும், நீங்கள் தான் இந்த படத்தை கொண்டாடணும், நீங்கள் தான் இந்த படத்தை பெருமைப்படுத்தணும்.
எங்களால் இந்த படம் அப்படி இருக்குது இப்படி இருக்குது ரொம்ப நல்லா இருக்குன்னு எங்களால் சொல்ல முடியாது. இனிமேல் சொல்ல வேண்டியது நீங்கள். அதான் முதல்ல நான் சொன்னேன், இந்த படத்தை பற்றி நான் ஒன்றும் பேச போவதில்லை, இந்த படம் தான் பேசணும். படத்துக்கு அப்புறம் நீங்கள் பேசணும். அப்போ தான் இது ஒரு பேசும் படமாயிடும்.
இப்படி ஒரு படம் எடுக்கிறதுல எனக்கு ரொம்ப ஒரு சந்தோஷத்தில் எடுத்த படம் அது. இது நிச்சயமாக நீங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும்ன்ட்டு நினைக்கிறேன். நிச்சயமாக எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் வந்து இந்த படத்தை பார்த்து என்கரேஜ் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இது பேரன்புல ஒரு பார்ட்டாக நான் இருக்கிறதுக்கு நான் ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறேன். இதுக்கப்புறம் நீங்கள் பார்த்து ஆஹ் உங்களுக்கு ஒரு நல்ல படம் பார்த்த ஃபீலிங் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். Thank you so much Ram sir for making a part of Peranbu, and it was honour to work with Mammootty sir, and thank you then Thenappan sir and Sadhana. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. படத்தை பார்த்து என்கரேஜ் பண்ணுங்கள், கண்டிப்பாக எல்லாருக்குமே பிடிக்கும். Thank you.
Sadhana.
எல்லாருக்கும் வணக்கம். பாப்பாவை நடித்ததில் வந்து ரொம்ப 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 பெருமையாக படுறேன். Because it is a great responsibility that I had to represent these kids. So ரொம்ப ரொம்ப பெருமையாகவும் ரொம்ப ஹாப்பியாகவும் இருக்குது இந்த படம் வந்து ரிலீஸ் ஆக போகுதுன்னு. நான் ராமங்கிளை ரொம்ப thank பண்ணுறேன், mammootty சாரை ரொம்ப thank பண்ணுறேன், anjali அக்காவை ரொம்ப thank பண்ணுறேன், டீமில் இருந்த எல்லாருமே ரொம்ப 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 thank பண்ணுறேன். அண்ட் எல்லாருமே கண்டிப்பாக இந்த படத்தை வந்து தியேட்டரில் போய் பார்க்கணுன்னு நான் ஆசைப்பட்றேன். Thank you so much.
Theni Eswar.
அனைவருக்கும் வணக்கம். இந்த படத்தில் எனக்கு வாய்ப்பு கொடுத்த ராமுக்கு நான் மிகப்பெரிய நன்றி தெரிவிச்சுக்கிறேன். தென்னப்பன் சாருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இப்படி ஒரு படத்தில் நான் எனக்கு வாய்ப்பு கிடைச்சது பெரிய சந்தோஷமாக நினைக்கிறேன். Thank you.
அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நான் திரைப்பட பாடலாசிரியர் கருணாகரன். பேரன்புல வந்து செத்துப்போச்சு மனசுன்னு பாட்டு எழுதிக்கிறேன். படம் வந்து பிப்ரவரி ஒன்றாம் தேதி ரிலீஸ் ஆகுது. எல்லாமே பாருங்கள். ஏன்னா இந்த படத்தை பற்றி உங்களுடைய அபிப்பிராயம் தான் எங்களுக்கு முக்கியம். வாழ்க்கையோட யதார்த்தத்தையும் மனுஷன் எப்படி வாழணும் அப்படின்னு தான் ராம் சாருடைய மிகப்பெரிய கொள்கையாக இருக்கும். அதை வந்து பேரன்புல காட்டியிருப்பாரு. நீங்கள் பாருங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
எல்லோருக்கும் வணக்கம். நான் பேரன்பை ரெண்டாவது முறை பார்க்குறேன். ஃபஸ்ட் டைம் வந்து ராம் சார் தனியாக போட்டு காட்டினாங்க. ரெண்டாவது முறை வந்து இன்றைக்கி ஆடியன்ஸோடு சேர்ந்து பார்க்குறேன். உண்மையிலேயே வந்து தமிழ் சினிமாவுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு திரைப்படமாக அது இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு முக்கியமான சினிமா தொடர்ந்து வந்துட்டு இருக்குது. இந்த காலகட்டத்தில் வந்து தமிழ் சினிமாவுக்கு நிறைய இந்த மாதிரியான திரைப்படங்கள் தொடர்ந்து வந்துட்டு இருக்கிற அந்த சூழலில் வந்து பேரன்பு ரொம்ப முக்கியமான திரைப்படமாக இருக்கும். ஏன்னா பேரன்பு மனித மனங்களுக்குள்ளே இருக்கிற பேரன்பை பேசுகிற படம். குறிப்பாக வந்து ஸ்பெஷல் சைல்டு மட்டும் வந்து திருநங்கைகளை பற்றிய ஒரு வேறு விதமான ஒரு உலகத்தை அவங்களுடைய பார்வைக்குள்ளிருந்து சொல்லும். பொதுவாக வந்து இந்த மாதிரியான கதைகள் எடுக்கிறப்போ வந்து வெளியிலிருந்து பார்ப்பாங்க. அவங்களுடைய வெறுமனே வந்து பெயினை மட்டுமே காட்டிட்டு அது ஒரு ஒரு ட்ராவலிங் எக்ஸ்பீரியன்ஸ் மாதிரி இருக்கும். ஆனால் இது வந்து அவங்களுக்குள்ளே போயிட்டு அவங்களுடைய கண்கள் வழியாக இந்த உலகத்தை பார்த்த மாதிரி இருந்தது. அந்த லைஃப்பை நம்மளால் புரிஞ்சிக்க முடிஞ்சுது. இந்த மாதிரியான குழந்தைகள் இல்லை இந்த மாதிரியான மனிதர்களை சந்திக்கிறப்ப வந்து உண்மையிலேயே நம்மளால் வந்து என்ன ஃபீல் பண்ண முடியுமோ அதை ரொம்ப ரியலிஸ்டிக்காக அதே நேரத்தில் ரொம்ப கிளாசிக்கல் தன்மையோட இந்த படத்தை வந்து எடுத்திருக்காரு. நிச்சயமாக இந்த ப- திரைப்படம் வந்து எல்லா மக்களுக்கும் பிடிக்கும் அப்படின்னு நான் ரொம்ப நம்புகிறேன். ஒரு ஹானஸ்டான ஒரு வெற்றியை டெஃபினட்டாக இந்த படம் அஹ், பெறும். அஹ், அதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நிச்சயமாக பேரன்பை இயக்கிய ராம் அவர்கள் தமிழ் சினிமாவில் அஹ், மிக உயர்ந்த இடத்துல வந்து நிற்கிறாரு. ஏன்னா அவருடைய லாங்குவேஜ், மொழி, அஹ், திரைப்படத்தை உருவாக்குன தன்மை, அப்புறம் இந்த மனிதர்கள் மேல் இருக்கிற ஒரு அக்கறை இருக்குல்ல, அந்த இதுக்காகவே வந்து இந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றியை பெறணும் அப்படின்னு நான் நம்புகிறேன். மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். வந்து எல்லா சென்டரும் எல்லாருமே மனிதர்கள் தான் நான் நினைக்கிறேன். டெஃபினட்டாக எல்லா சென்டர் ஆடியன்ஸுக்கும் வந்து ஏற்றுக்கும் அப்படின்னு நான் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக நம்புகிறேன் இன்னைக்கு இந்த ஷோ வந்து பார்த்ததுக்கப்புறம். Thank you, thank you.
நான் என்ன சொல்கிறதுன்னு தெரியல எனக்கு. தெரியல, ப்ரெஸ் என்ன ரியாக்ட் பண்ணுறாங்க பொறுத்து ஆடியன்ஸ் ரியாக்ஷனும் மாறும்ல. ஸோ ஆ மகிழ்ச்சியாக தான் இருக்குது. அண்டு அப்புறம் தமிழ் மக்களுக்கு இந்த படம் பிடிக்கும் நான் உறுதியாக நம்புகிறேன். அண்டு என்னோடய நாலாவது படம், ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு படம். அண்டு உங்களை ஏமாத்தாதுன்னு நினைக்கிறேன். நாங்களும் ஏமாற்ற முயற்சிக்கல. பார்க்குற நீங்களும் எந்த விதத்துலையும் கொடுத்த பணத்துக்கு ஏமாந்து போயிட மாட்டீங்கன்னு நம்புகிறேன் நான். அங்கே இப்போ ரொட்டர்டாமில் வந்து எப்படி இருந்துச்சுன்னா, படம் முடிஞ்சோன்னே கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் தேட்டரை விட்டு யாரும் போகல, ஹக் பண்ணி கண்ணீர் விட்டு அழுது அப்படி இருந்துச்சு. ஷங்காயில் சைனாவில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஏழு நாளைக்கு என்னை அந்த ஊர் விட்டு அனுப்பல, ஒவ்வொரு வீடாக போய் சாப்பிட்டுட்டே இருந்தேன் நான். ஸோ கேரளா ப்ரீமியரும் அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ I think தமிழ்நாட்டில் அதை விட அதிகமாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா உணர்ச்சிங்கிறது நம்மளுக்கு இன்னும் அதிகம் இல்லை. கண்டிப்பாக நான் அதில் இந்த ஆடியன்ஸில் இந்த தரப்பு அந்த தரப்புலாம் கிடையாது, எல்லாருக்குமே நல்ல ரசனை இருக்குங்கிறத நான் உறுதியாக நம்புகிறேன். கரெக்டாக எப்படி ரிலீஸ் பண்ணுறாங்க அதை பொறுத்து அது நடக்கும். அப்படி ஒன்று நான் உறுதியாக நம்பவே இல்லை. உதாரணத்துக்கு வந்து இப்போ கற்றது தமிழ்ங்கிற ஒரு படம் பத்து வருஷம் கழிச்சு முந்தானேத்து கூட ஒரு மெயில் அனுப்பிட்டு தான் இருக்காரு. ஸோ ஆடியன்ஸுக்கு ஒரு படம் புரியும் புரியாதுங்கிறது நம்மளா வச்சுக்கூடிய கற்பனை. இந்த படத்தை வந்து ஆடியன்ஸ் வந்து பார்க்குற அளவுக்கு விளம்பரம் பண்ணால் எல்லா சென்டர்லையும் எல்லாரும் பார்க்க தான் செய்வாங்க. கதைங்கிறது இயற்கையினுடைய முரண் தான். இயற்கை ஒரே சமயத்தில் ரொம்ப கொடூரமாகவும் இருக்குது, அற்புதமாகவும் இருக்குது. அண்ட் மனிதர்களை இல்லாட்டி விஷயங்களை விதவிதமாக படைச்சிட்டு பட் எல்லாத்தையும் ஈக்குவலாக ட்ரீட் பண்ணுறது ரொம்ப க்ரூயலாக இருக்குது. இதான் அந்த கதையினுடைய தீசிஸ். ஒரு ட்ரெயினில் போகிறப்ப ஒரு டூ தௌசண்ட் ஃபோர் ஃபைவ்ல ஒரு மனிதரை சந்திச்சேன். அவர் ஒரு ஸ்பாஸ்டிக் குழந்தையோட பேரண்ட். அப்போ தான் எனக்கு வந்து உலகத்தில் இப்படி ஒரு விஷயம் இருக்குங்கிறதே தெரியும். அப்போ எனக்கு முப்பது வயசு. இப்போ எனக்கு தோணுச்சுன்னா முப்பது வருஷமாக அந்த ஊரில் வாழ்ந்துட்டு இருக்கோம், ஆனால் இவங்களாம் என் கண்ணுக்கு தெரியவே இல்லை. நம்மளை தாண்டி தான் போயிருப்பாங்க, நம்மள்ட்ட பேசியிருப்பாங்க, அப்போ கூட இவங்க யாருன்னு கூட எனக்கு தெரியல. அப்போ எவ்வளோ பிளைண்டாக இருந்திருக்கோங்கிறத ஐ ஓப்பனர் அந்த இடத்துல இருந்து வந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் மெல்ல மெல்ல அந்த மனிதர்களை சந்திக்கிறப்ப அந்த கதைகள் உருவாக ஆரம்பிச்சது. இது ஒருத்தரோட கதை இல்லை, கிட்டத்தட்ட யோசிச்சு பார்த்தா நிறைய மனிதர்களுடைய, நிறைய உலகம் முழுக்க இந்த மாதிரி மனிதர்களுடைய நிறைந்திருக்கக்கூடிய மனிதர்களுடைய கதையினுடைய தொகுப்புன்னு தான் அந்த படத்தை சொல்லலாம். பட் அப்படி எனக்கு தோணப்ப எனக்கு தோணுச்சுன்னா, அப்போ எனக்கு முப்பது வருஷம் ஆச்சு, அப்போ இந்த படம் பார்த்தா நிறைய பேருக்கு ஒரு ஐ ஓப்பனர் கிடைக்கும். உலகம் நம்மளோடது மட்டும் இல்லை, இந்த உலகத்தில் நம்மை போன்று வேறு நிறைய பேர் வாழ்ந்துட்டு இருக்காங்க, அவங்கள நம்ம ஈக்குவலாக ட்ரீட் பண்ணோம், அவங்கள புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லணும்னு நினச்சேன். அதுக்கு அந்த படம்.
ஆ இல்லை, இந்த கதை இந்த கதையில் வந்து இயற்கையினுடைய முரண்கிறனால திரும்ப அப்பா மகள்னு வந்துச்சு. அப்பா மகனாக இருந்தால் கதையில் கான்டாக்ட் கம்மியாக இருந்திருக்கும். அதனால் அப்பா மகள். அப்படி பார்த்தா எனக்கு ஒரு மகனும் இருக்கான், அப்பா மகனும் எடுக்க தான் செய்யணும். தங்கமீன்களுக்கும் இந்த கதைக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. அதனால் அந்த அப்பா பொண்ணு வேறு, இந்த அப்பா பொண்ணு வேறன்னு நினைக்கிறேன்.
பேரன்பு படத்தில் இப்போ நடித்த பாப்பாலாம் சொல்ல முடியாது. அதாவது இந்த நடிப்புன்றதை தாண்டி நிறைய விஷயங்கள் இதில் சொல்லி கொடுத்துருக்கீங்க.
ஆஹ் இந்த படத்தோட எக்ஸ்பீரியன்ஸ் அஃப்கோர்ஸ் இந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் நான் மறக்கவே மாட்டேன், because so many things that I've learnt. இந்த கேரக்டராக வந்து நான் லிவ் பண்ணியிருக்கேன் இந்த படத்தில் நடிக்கும் போது. ஸோ எனக்கு நிறைய சொல்லி கொடுத்துருக்கு இந்த ப இந்த இந்த ஸ்டூடெண்ட் இந்த குழந்தைங்களோட வந்து ஸ்பெண்ட் பண்ண டைம் வந்து என்னை so many திங்ஸை வந்து நான் கற்றுருக்கேன். அண்ட் ஆல்சோ mammootty சாரோட நடிச்சதுனால so many things about cinema கற்றுட்டுருக்கேன். And ராமங்களோட திரும்பி நடிக்கிறதுக்கு வந்து ஒரு சான்ஸ் கிடச்சிது. இப்போ வந்து இன்டர்நேஷ்னல் ரெகக்னேஷன் கிடச்சி I met so many different people. இப்போ வந்து it's just my second film. ஆனால் வந்து நிறைய பே பீப்புள் வந்து என்னை வந்து அப்ரிஷியேட் பண்ணுறாங்க, என்கிட்ட வந்து பேசுகிறாங்கன்னு நினைக்கும் போது ரொம்ப ஹாப்பியாகவும் ரொம்ப பிளெஸ்டாகவும் நான் ஃபீல் பண்ணுறேன்.
சான்ஸே இல்லை sadhana, கண்டிப்பாக உங்களோட சாதனைகள் தொடரும்.